Hello friends, welcome to my channel. நம்ம வந்து காசு கொடுத்து வாங்கி வச்ச செடியில் கூட இவ்வளோ அழகாக பூக்கலைங்க. ஃப்ரீயாக கொடுத்த செடியில் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து பூ பூத்துருக்குன்னு. நம்ம வந்து க்ரோ பேக்கெலாம் வாங்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது டிஸ்கவுண்ட் போட்டு கொடுங்கன்னு கேட்டோம். அதெல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன ஒரு ரோஸ் செடி வேணும் ஃப்ரீயாக தரோம், நீங்கள் எடுத்துகிட்டு போய் வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த ரோஸ் செடி பார்த்திங்கன்னா இப்போ வந்து நல்லா தழைஞ்சி வந்து நல்லாவே பூ வச்சிக்கிட்டு இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக பூ வச்சிக்கிட்டு இருக்குது. அதுவும் இது வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக மொக்கு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக ரொம்ப அழகாக வந்து பூ பூத்துருக்கு. ஃப்ரீயாக கொடுத்த செடியில் இப்படி பூக்கும்போது பார்த்திங்கன்னா மனசுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா 2-3 செடி நான் வாங்கி கூட வச்சேன். அது கூட வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ அழகாக வரலை. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூக்குது. அதேமாரி பாருங்கள், இது வந்து கோழி கொண்டை செடி, ஆரஞ்சு கலரில் இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து நாங்கள் ஒரு இடத்துல செடி இருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சோம். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 90 கிட்ஸு ஓட ஃபேவரட் பூன்னு கூட சொல்லலாங்க. இது வந்து பூவோடு கலந்து வச்சு கட்டுவாங்க அப்போல்லாம். இப்போல்லாம் மேக்ஸிமம் அதிகம் கட்டுறதே இல்லை.